நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. நம்ம சேனலோட அப்டேட்ஸை உடனுக்குடன் தெரிஞ்சுங்க.
வணக்கம். வாழிய நலம் வாழ்த்துக்களுடன் உங்கள் அன்பு நண்பன் ஸ்ரீகிருஷ்ணன் பேசுகிறேன். நட்சத்திர குரு பெயர்ச்சி பலன்கள் வரிசையில் அவிட்டம் நட்சத்திரம் ஒன்று இரண்டாம் பாதங்கள். இது ரெண்டாயிரத்தி பதினெட்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுக்கான குரு பெயர்ச்சி பலன்கள். வருகிற அக்டோபர் மாதம் நாலாம் தேதி, அதாவது புரட்டாசி மாதம் பதினெட்டாம் தேதி வியாழக்கிழமை இரவு பத்து மணிக்கு துலாம் ராசியிலிருந்து விருச்சக ராசிக்கு குரு பெயர்ச்சியாகிறார். இது வாக்கிய ரீதியிலான குரு பெயர்ச்சி. திருக்கணித ரீதியில் தேதி மாற்றங்கள் இருந்தாலும் குரு பெயர்ச்சி பலன்கள் என்பது ஒன்றுதான். அவிட்டம் அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் விடாமுயற்சி உள்ளவர்கள். எடுத்த காரியம் எதுவாக இருந்தாலும் அதை முடிக்காமல் விடுவதில்லை. நுண்ணறிவு மிக்கவர்கள். அர்த்தமுள்ள வாழ்க்கைக்கு ஆதாரம் தேடுகிறவர்கள். ஆயக்கலைகளை கற்றுணர நினைப்பவர்கள். முன்கோபம் நிறைந்தவர்கள். இது சனியின் வீட்டில் அமைந்த செவ்வாயின் நட்சத்திரம். பாசத்திற்கு அடிமையானவர்கள். எல்லோரையும் வசீகரிக்க தெரிந்தவர்கள். பல சமயம் எல்லோருக்கும் நல்லவர்களாக இருப்பதில்லை. குரு பெயர்ச்சி வருகிறது. இந்த குரு பெயர்ச்சி தரும் சுப செய்தி என்ன? இதுதான் கேள்வி. கடந்த பதவிகளில் ராசி ரீதியாக பலன்களை பார்த்தோம். நட்சத்திர ரீதியாக இன்னும் சற்று நெருக்கமாக சென்று பலன்களை அறிவதற்கான ஒரு முயற்சி தான் இந்த கண்ணோட்டம். சரி, தற்போதைய நிலவரம் என்ன என்பதை பார்ப்போம். ஒரு விதமான மிரட்சி தெரிகிறது. கெட்டது எதுவும் நடக்காது என்ற நம்பிக்கை இருந்தாலும் நல்லது இன்னும் விரைவாக நடக்கவில்லையே என்ற குறை இருக்கிறது. ஒரு சோதனையான காலகட்டம். உங்கள் கோரிக்கைகள், அபிலாஷைகள், லட்சிய கனவுகள், ஆசை விருப்பங்கள், அதிர்ஷ்ட திருப்பங்கள் என அடுத்தடுத்து பெரிய மாற்றங்களை எதிர்பார்த்து காத்திருக்கீங்க. விரக்தியின் உச்சத்தில் விபரீதமான எண்ணங்கள் எல்லாம் இல்லை. தொடர்ச்சியாக சில ஏமாற்றங்கள் வருவதை பார்த்துதான் சங்கடப்படுறீங்க. பகவான் நம்ம பக்கம் எப்போது திரும்புவார் என்று எதிர்பார்த்து கொண்டு இருக்கீங்க. கடகராகு யோகவான் என்பதும் மகரக்கேது மலமளவென உயர்த்துவார் என்பதும் பொய்யாக இருக்கிறது. செய்தொழிலில், உத்தியோகத்தில், வருமான வாய்ப்புகளில், குடும்பத்தில், அண்ணன் தம்பி உறவில், திருமண வாழ்வில், பிள்ளைகள் விஷயத்தில் பாகப்பிரிவினை பிரச்சனைகள் என பல்வேறு நிலையில் தாக்கங்கள் இருக்கிறது. இது அனைத்தும் ஒருவருக்கே நடக்க வேண்டும் என்ற கட்டாயமில்லை. அப்படி எதிர்பார்க்கவும் முடியாது. அவரவருக்கு நடக்கும் தசா புத்தி, கிரக அமைப்புகளை பொறுத்து இவற்றில் ஒன்று நடக்கலாம். ஒன்று போனால் ஒன்று வரலாம். இது அத்தனையும் அக்டோபர் நாலாம் தேதி வரைதான். அதுவரைதான் குரு துலாம் ராசியில் வீற்றிருப்பார். அதன் பிறகு பெயர்ச்சியாகி விருச்சிக ராசிக்கு வருகிறார். பத்திலிருந்து பதினொன்றுக்கு ஏழரையின் தாக்கத்தை குறைப்பதற்கு கோடை வெயிலுக்கு குடைபிடித்த மாதிரி. குருபெயர்ச்சிக்கு பிறகு ஏழரை சனி நடந்து கொண்டிருந்தாலும் கலகலப்புக்கு பஞ்சம் இருக்காது. சரியாக வராது என்று தெரிந்தால் சட்டென தூக்கி எறிந்து விடுவீர்கள். சரியான முடிவுகளை மேற்கொள்வதன் மூலம் நாம் எப்போதுமே கிங் மேக்கர் என்பதை மீண்டும் ஒரு முறை நிரூபணம் செய்யலாம். அதற்காக அல்லும் பகலும் அயராது பாடுபடலாம். உரிய நேரத்தில் உரிய முடிவுகளை மேற்கொள்ளுவதால் செய்தொழில் வியாபாரத்தில் சரிவுகள் என்பது இருக்காது. வருமானமும் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு உள்ளூர புழுக்கம் இருந்தாலும் சகஜ வாழ்க்கை பாதிக்காது. உடன் இருப்பவர்களை அலட்சியப்படுத்தாமல், வீண் பகையை தேடிக்கொள்ளாமல் உங்கள் வேலையில் மட்டும் கவனம் செலுத்துவீர்கள். அதனால் பாராட்டு கிடைக்காவிட்டாலும் பனிஷ்மெண்ட் இருக்காது. உங்களை பொறுத்தவரை புதிய பாதையில் பயணித்து புது சாதனைகள் படைக்க வேண்டும் என விரும்புகிறவர்கள் வலி வேதனைகள் எதுவுமின்றி கஷ்ட நஷ்டங்களை சந்திக்காமல் கடவுள் கிருபையால் நல்வாழ்வு பெற வேண்டும் என்ற பிரார்த்திப்பவர்கள் குரு பெயர்ச்சிக்கு பிறகு கடவுள் உங்கள் பக்கம்தான் இருப்பார், கவலை வேண்டாம். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு நிச்சயம் ஒரு மாற்றம் இருக்கிறது. அது வெற்றியின் குறியீடாக இருக்கும். அரசியல் மற்றும் பொது வாழ்வில் இருந்தால் அனுகூலங்கள் அதிகம் இருக்கும். மனதுக்கு பிடித்த விவகாரங்கள் இருக்கும். மனதுக்கு பிடித்த சம்பவங்கள் நடக்கும். பகை பாராட்டியவர்கள் நட்பு வட்டத்திற்குள் வருவார்கள். ஏற்கனவே நட்பில் உள்ளவர்கள் உங்கள் முயற்சிகளுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். சொந்த ஜாதக பலன் சரியில்லாதவர்கள் ஏழரையின் தாக்கத்தால் கடும் பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கலாம். பட்டதெல்லாம் போதும் என்று புலம்பி இருக்கலாம். இப்படி ஒரு வாழ்க்கை தேவையா என்று கூட வேண்டியவர்களிடம் சொல்லி இருக்கலாம். அவர்களுக்கும் ஒரு மாற்றம் இருக்கிறது. லாபஸ்தான குரு பணவரவை அதிகரிப்பார். சேர்த்து வைத்த பணம் செலவாவதை தடுப்பார். கொஞ்சம் சேமிக்கவும் வழிகாட்டுவார். குடும்ப சுகத்தை, நலத்தை, நெருக்கத்தை அதிகரிப்பார். தாமரை இலை தண்ணீர் மாதிரி, சன்னியாசி யோக வரம் வாங்கிய மாதிரி ஒரு ஒட்டுதல் இல்லாமல் இருந்த உறவை ஒற்றுமையாக்குவார். மாணவர்களுக்கு குறைந்து போயிருந்த படிக்கும் ஆர்வம் மறுபடியும் அதிகரிக்கும். சந்தோஷ சம்பவங்கள் அரங்கேறும். சுபகாரிய தடைகள் விலகும். மருந்து மாத்திரைக்கு கட்டுப்படாத வியாதிகள் கட்டுக்குள் வரும். கடல் கடந்த பயணத்திற்கு ஆயத்தமாவீர்கள். புதிய முயற்சிகளில் அதிக ஆர்வம் காட்டலாம். கழுத்த நெறித்த கடன் தொல்லைகளிலிருந்து விடுபட புதிய மார்க்கம் உருவாகும். வட்டி கட்டிய வதைப்பட்டவர்கள் அதிலிருந்து விடுபட வழிகள் தெரியும். வீடு வாகன யோகமும் உண்டு. உங்களுக்கு ராகு தசை நடந்தால் பருவ கோளாறுகள் வராமல் பார்த்து கொள்ளுங்கள். கல்லூரி இறுதி ஆண்டில் இருந்தால் கூடுதல் கவனம் தேவை. குரு தசை குறைகளை நிறைகளாக்கும். கோரிக்கைகள் இறையருளால் நிறைவேறும். சனி திசை எனில் மனக்குறைகள் இருக்கும். அதை தீர்ப்பதற்கான மார்க்கம் தெரியாமல் புரியாமல் இருக்கும். புதன் திசை எனில் சுமைகளை இறக்கி விடலாம். கடமைகளை முடித்து விடலாம். பிள்ளைகளின் வளர்ச்சியை பார்த்து கொண்டு அமைதியான சூழலை நாடலாம். கேது திசை எனில் உடல் ஆரோக்கிய கவனம் தேவை. இஷ்ட தெய்வ வழிபாடு கஷ்டங்களை போக்கும் என்று சொல்லி மீண்டும் ஒரு இனிய தலைப்பில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் ஸ்ரீகிருஷ்ணன்.